அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் யார் அந்த விஐபி அந்த வரிசையில் இன்றைக்கி ஆறாவது ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கொடுக்கப்பட்ட ஜாதகம் லக்னம் கடகலக்னம், லக்னத்தில் குரு பகவான், நாலில் சூரியன் புதன் சனி, இங்கே சூரியன் நீச்சம், அஞ்சில் சுக்கிரன் வக்கரம், ஆறில் ராகு, ஏழில் செவ்வாய், ஒன்பதில் சந்திரன், சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை, பன்னெண்டில் கேது. இது அம்சம். கிரகங்களுடைய பலத்தை நம்ம அறிஞ்சிக்கலாம். ரைட், இந்த விஐபி கண்டுபிடிக்கிறதுக்கு நாம் ஒரு மூணு அல்லது நான்கு விதிகளில் நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். முதல்ல இளமை காலம், படிப்பு, வேலை அப்படின்னு நம்ம ஒரு மூணு விதிகள் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இளமை காலம், லக்னம் கடகம், சரலக்னம், லக்னத்திலேயே குரு பகவான், அதாவது ஆறுக்கு ஒன்பதுக்கு அதிபதி குரு பகவான். பொதுவாகவே ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருந்தாவே அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம் அப்படின்னு அர்த்தம், எதிர்காலம் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி ஒன்பதில் ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் ஒன்று ஒன்பதுக்கு பரிவர்த்தனை. ஆக ஒரு அருமையான ஜாதகம். அஞ்சாம் அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வ செவ்வாய் ஏழில் இருக்கிற லக்னத்திலேயே பார்க்குறார். அப்போ அந்த குரு பாருங்கள், இந்த பாக்யாதிபதி குரு அஞ்சாம் அதிபதியே ஏழில் வச்சு பார்க்குறாரு, லக்னாதிபதியே பார்க்குறார். ஆக ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிகள் ஒன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம் மிக அருமையாக இருக்கிறது. அடுத்தது படிப்பு ஸ்தானம் பார்த்திங்கன்னா தொடக்க கல்வி ரெண்டாம் இடம், சூரிய பகவான் நீச்சம், தன்னுடைய எதிரியான சனியோடு சேர்ந்து நாலாம் இடத்துல. ஆக சூரியன் சனி சேர்க்கை அப்பாவுக்கும் மகனுக்கும் ஆகிறதில்ல. சூரியன் இங்கே நீச்சமாக இருந்தாலும் அம்சத்தில் வந்து உச்சமாக இருக்கிறார். ஆக சூரியன் கொடுக்க வேண்டிய பலன்களை அவர் எதிர்காலத்தில் அவர் அனுபவிச்சிருக்கிறார், அனுபவிச்சிருவார். நீச்ச பலன்களை முதல்ல கொடுத்து அப்புறம் உச்ச பலன்களை கொடுத்துருவார். அடுத்தது அவருடைய தொழில், இல்வாழ்க்கை ரெண்டையும் பார்க்கலாம். இல்வாழ்க்கை ரெண்டாம் இடம் நீச்சம், ரெண்டாம் அதிபதி நீச்சம், ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை. ஆக ஏழாம் இடத்துல செவ்வாய், ஒரு கலஸ்திர தோஷம் நிறைந்த ஒரு ஜாதகம். கலஸ்திர காரகன் சுக்கிரன் வக்ரம் செவ்வாயினுடைய வீட்டில்.
ஆக இங்கு ஏழில் செவ்வாய், இது எதிரி ஸ்தானம் தான். அப்போ ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கு. பதினொன்றாம் இடம் சுக்கிரன் சொந்த இடத்தை பார்க்குறாரு. அதனால் முழு முதல் திருமணம் அவருக்கு நிலைக்கலை. ரெண்டாவது திருமணம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் வக்கரத்தில் தான் இருக்கிறாரு. அதனால் அவருக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது விதி. ராகு ஆறாம் இடத்துல இருந்து நல்லா லட்சுமி யோகத்தை கொடுக்குறார். சின்ன வயசில் வறுமை, குடும்பத்தை விட்டு பிரிதல், இந்த மாதிரி இருந்தாலுமே எதிர்காலத்தில் அவருடைய தொழில் பார்த்திங்கன்னா பத்தாம் இடம், தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் ஏழில், லாபஸ்தானாதிபதி எதில் அவருக்கு லாபம்? லாபஸ்தானாதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் சொந்த வீட்டை பார்க்குறார். ஆக அந்த சுக்கிரனை குருவும் பார்க்குறார். சுக்கிரன் சொந்த வீட்டை பார்க்குறாரு, அந்த சுக்கிரனை குரு பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை செவ்வாயும் பார்க்குறாரு. அதனால் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் சினிமா தொழில் அமைஞ்சது. சினிமா தொழில். ஆக அந்த சினிமா தொழிலில் அரசியல் இவருக்கு வருமா அப்படின்னா சுக்கிரன் என்னதான் அவர் உச்சமாக இருந்தாலும் சனி பகவானால் சேர்ந்து சனி இங்கே உச்சம், சனி தான் பவர் அதிகம், சூரியனுடைய பவர் கம்மி. அதனால் அரசியல் அவருக்கு பெரிய செல்வாக்கை கொடுக்கவில்லை. கேது மாந்தி பன்னெண்டில், இது ஒரு தோஷமான இதுதான். அயன சயன தோஷம் நிறைந்த ஜாதகம்தான். சுக்கிரனுக்கு எட்டில் கேது இருக்கிறதுனால மனைவி வழியும் அவருக்கு வந்து ஒரு பெரிய திருப்தி இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஆக இந்த ஜாதகம் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். ஆமாம், கமலஹாசன் அவருடைய ஜாதகம்தான். நடிப்பு தொழிலில் நடிப்பு தொழிலில் சிறந்து இருந்தார். சுக்கிரன் சொந்த இடத்தை பார்த்தாரு, தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாயும் பார்த்தாரு. திருமண விஷயங்களில் கொஞ்சம் தோல்விகள் ஏற்பட்டது. சின்ன வயசில் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சார் கமலஹாசன் அவருடைய ஜாதகம்தான். மீண்டும் இன்னொரு காணொலியில் அடுத்த விஐபி பற்றி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.